சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இசைஞானி ilaiyaraaja அவருடைய பாடல்கள் இல்லாம நமக்கு ஒரு நாளும் முடியறது கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம எல்லாருடைய லைஃப்லயுமே அது ரொம்ப பிளெண்டா இருக்குன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா
இன்னைக்கு நம்ம புது படங்கள்ல கூட அவரோட ரெஃபரன்ஸ் தான் அதிகமா எடுத்துக்கிறாங்க.
கண்டிப்பா. ம்
ஆனா இன்னைக்கு ஏகப்பட்ட யங்கர் ஜென்ரேஷன் மியூசிக் டைரக்டர்ஸும் இருக்காங்க. ஏன் வந்து அந்த ஒரு கேப் இருக்கு? இன்னைக்கும் ilaiyaraaja சாங்ஸ் மட்டும்தான் நமக்கு தேவைப்படுது எங்கனாலும்.
Okay, your question is very apt sir. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறையா young directors are coming into acting. பண்ணும்போது நிறைய பேர் நான் பேசும்போது கேட்டது என்னன்னா, அவங்க ராஜா சார் பாட்டை போட்டு கேட்டுருந்தாங்க ஒரு கதையே டெவலப் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த that takes a travel. இது யாருன்னா மிஸ்டர் சசிகுமார் கூட சொல்லியிருக்காரு, அந்த பாட்டை போட்டு தான் இங்க இந்த பாட்டு இருந்தா ஆப்டா இருக்கும் லெவலுக்கு they are thinking. அப்படின்னா அந்த மியூசிக் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கு சார். நம்ம ஊர்ல வந்து music is part of life. December பார்த்தீங்கன்னா ஒரு கச்சேரி போயிட்டு இருக்கோம், அப்படியே நிறைய வெஸ்டர்ன் மியூசிக் வந்துட்டு இருக்கோம் நம்ம சென்னையில. அப்பார்ட் ஃப்ரம் that பார்த்தீங்கன்னா இந்த ரெகுலர் சினிமா கச்சேரிகள் இப்போதான் ஆஃப் லேட் அது கொஞ்சம் கம்மியாயிட்டு ராஜா வந்து இப்போ நம்ம is travelling across the world போய் அவரோட கச்சேரிகள் பண்ணிட்டு இருக்காரு. இது அதே பாட்டை நம்ம பல வாட்டி கேட்டிருப்போம், பட் அந்த பாட்டை கேட்க ஏன் நேரா போய் பார்க்குறோம்? அப்போ இப்போ ரீசெண்டாக அவர் ஹை ஹைதராபாத்ல ஒரு ப்ரோக்ராம் பண்ணும்போது இந்த சுந்தரி கண்ணால் ஒரு செய்தின்ற பாட்டை வந்து அவ்வளோ அவர் பிரிச்சு பிரிச்சு சொல்லியிருப்பாரு. சொல்லிட்டு கேட்டிருப்பாரு, இது மாதிரி எங்க இந்த மியூசிக் நீங்க கேட்டீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவர் என்ன பண்றாரு, ஒரு தியரியை வச்சுட்டு அந்த தியரியை பேஸ் பண்ணி தான் அவர் போறாரு. இப்போ பேசிக்கா நம்ம சொன்னோம்னா ஒன் பிளஸ் ஒன் டூ. இப்போ aniruth சார் என்ன பண்ணுவாரு, one minus zero is also one or two minus one is also one. இப்படி வந்து அவங்க வந்து வித்தியாச வித்தியாசமான ட்ரை பண்றாங்க. இன்னைக்கு நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் இருக்காங்க. இப்போ ரீசெண்டா அந்த பாகுபலிக்கு பண்ண ஒரு மியூசிக் டைரக்டர் கூட ஒரு படம் லான்ச்ல ஹைதராபாத்ல ilaiyaraajaக்கு கூப்பிட்டுருப்பாரு பா பாட்டை எழுத சொல்லி. அந்த பாட்டுல ஒரு பல்லவியில் எழுதியிருப்பாரு, எந்த ஜென்மமோ தெரியல எனக்கு நம்ம ரெண்டு பேரோட பந்தம் சொல்லி எழுதியிருப்பாரு. அது ஆக்சுவலா அவர் ilaiyaraaja லவ் பண்ணதான் எழுதியிருப்பாரு. பட் ஆக்சுவலா படத்துக்கு ரொம்ப ஆப்டா இருக்கும். அப்போ இவங்க எல்லாருமே அவர் சொல்றாரு, நான் ராஜா சார் பாட்டை தான் கேட்டே இருப்பேன் நான் சொல்லிட்டு. அப்போ இவர் பாட்டுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய ஹோம்ஒர்க் நிறைய பேர் பண்ணிட்டே இருக்காங்க. நான் கத்துக்கின என் மியூசிக் மாஸ்டரையும் கேட்பேன், அவங்க அவங்க எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் ஒரு ஜீனியஸ், எல்லாருமே சொல்றது தான். ஸோ அப்போ நான் நோண்டி நோண்டி பார்த்தேன், ஜீனியஸ் ஜீனியஸ். அப்போ what is that there ilaiyarraja அப்படி நான் தேட தேட தேடும் போது என் கையில் ஒரு புக்கு கிடைச்சது. அந்த புக்கு பேர் வந்து life and times of Albert Einstein by Ronald Clark. அப்போ இருந்த இந்த ஜெர்மன் கான்சுலேட்ல ஒரு லைப்ரரி வச்சாங்க மேக்ஸ் முல்லர் பவன்ல. மேக்சிமம் அந்த புக்கு என்னை தவிர வேற யாரும் வாங்கிட்டு வாங்கியிருக்க மாட்டாங்க. ஒரு வருஷத்துல திரும்பி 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 ரெனியூவல் பண்ணி எல்லா பேஜும் நான் படிச்சேன். அதுல ஐன்ஸ்டீன் ஒரு அழகான கோட் கொடுத்திருப்பாரு, உலகத்துல பிறக்கிற எல்லா குழந்தையுமே ஒரு ஜீனியஸ். அப்பதான் எனக்கு ஒன்று புரிஞ்சுது, நம்மலாம் ஜீனியஸா இருக்கிறதுனால தான் அந்த வேர்ல்ட் ஸ்டாண்டர்ட் மியூசிக் நம்மளுக்கு புரியுது.
அப்போ அவர் யாரு? இவங்க மேதாவிங்க, ஜீனியஸ்க்கு மேல இருக்க ஆளுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மிஸ்டர் ராமானுஜம் எடுத்துங்க, ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் எடுத்துங்க, ஆர் தி ஆப்பிள் ஃபவுண்டர், இவங்கெல்லாம் அதுக்கு அடுத்த லெவல்ல இருக்காங்க. ஸோ அப்போ நம்ம ஜீனியஸ்னால இந்த மியூசிக் நம்மளுக்கு நல்லா புரியுது. இப்படி நான் ஹோம்ஒர்க் பண்ணிட்டே இருக்கும்போது அந்த கொரோனா டைம்ல ஒரு யூடியூப்ல வந்து ஒரு பாட்டு ஒன்று ராஜா வந்து பாடிட்டு இருப்பாரு, தென்பாண்டி சீமையிலன்னு சொல்லிட்டு அந்த ப்ரோக்ராம் முடிக்க போறாரு சிங்கப்பூர்ல. அந்த பாட்டு பாடும்போது ஆடியன்ஸ் அப்படியே ஜூம் பண்ணுவாங்க. ஒரு பர்டிகுலர் மேடம் மட்டும் அழுதுட்டே இருப்பாங்க. பக்கத்துல அவங்க ஹஸ்பண்டால என்ன பண்ணணும்னு தெரியல, கை அப்படி வச்சுட்டு அப்படியே அவரும் ஒரு கன்ஸ்டன்ட்ல உட்காந்துட்டு இருப்பாரு. அப்போ எனக்கு ஒரு தோணுச்சு, அந்த ஸ்டேஜ்ல இருந்து அந்த ஆடியன்ஸ் வரைக்கும் ஒரு கனெக்ஷனே கிடையாது, ஒரு ப்ளூடூத் கிடையாது, ஒரு வைஃபை கிடையாது. பட் அவர் பாடும்போது அந்த மியூசிக் கூட ஏன் அவங்க அழுகுறாங்க? ஸோ அப்போ நான் நோண்டி நோண்டி ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது அப்போ இவர் பாட்டு என்ன பண்ணுதுன்னா இன்ஸ்பயர் பண்ணுது. இன்ஸ்பிரேஷன் தாங்க லாங் லாஸ்ட். இன்னைக்கு நம்ம எவ்வளோ தூரம் வாழ்ந்து வந்திருப்போம், படிச்சிருப்போம், ஸ்கூல்ல காலேஜ்ல, எதுவுமே நமக்கு ஞாபகம் இருக்காது. ஒரு நாலே நாள் கிட்டார் கார்டை போட்டோன்னே என் இனிய பொண்ணு இல்லாத ஒருத்தன் சொல்றான், என்னைக்கோ பார்த்த பாட்டு, ஓகே ப்ராபப்ளி ஃப்ரைடே ஃப்ரைடே கேட்கறான், இல்லாட்டி வீட்டுல கேட்கறான், பட் ஒரே ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் தான் அது, எப்படி அவனால ஞாபகம் வச்சுக்க முடியுது? அப்போ அந்த பாட்டு ஏதோ பண்ணுதுன்னு சொல்லி ரிசர்ச் பண்ணும்போது கண்டுபிடிக்கும் போது அவர் பாட்டு என்ன பண்றாரு, அந்த மொமெண்ட் நீங்க வந்து ஒரு ஒரு சுச்சுவேஷன் சொல்றீங்க சார், இது வந்து ஒரு ஆத்தங்கரை சார், ஒரு பீச் சார், அவங்க அவன் எதிர்பார்த்த ஒரு பொண்ணு வருது அப்படிலாம் ஒரு டைரக்டர் சுச்சுவேஷன் சொல்லும் போது அவர் இந்த இசையை தாண்டி தமிழ்ல நிறைய படிச்சிருக்காரு. அவரு சொல்லும் போது எக்ஸாம்பிள் சொல்றாங்க, நீரும் நீரும் சார்ந்தது, நிலமும் நிலம் சார்ந்தது, இது மாதிரி he's so strong on his theory. The moment இந்த சுச்சுவேஷன் சொல்லும் போது அவர் அது ஏத்த மாதிரி ஒரு ராகத்தை மைண்ட்ல வச்சுக்கிறாரு. இமீடியட்டா தான் சொல்லுவாங்க, எனக்கு ஹாஃப் அன் அவர் எட்டு பாட்டு போட்டு கொடுத்துறா, ஆறு பாட்டு போடு. The moment they tell he goes there. எனக்கு என்ன நினைச்சேன்னா, அவர் இந்த படத்துக்கு வரதுக்கு முன்னாடி நிறைய ஊர் ஊரா சுத்தி அந்த ஹார்மோனியம் வாசிச்சிருக்காரு. அப்போ மக்கள் ஏன் கை தட்டுறாங்கன்னு ஒண்ணு படிச்சுட்டாரு அவர். இன்னைக்கு நிறைய பேர் அதை படிக்க மாட்டேன்றாங்க. எதுக்கு ஒரு ஒரு மனுஷன் கை தட்டுறான்? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கூட சொல்லுவாங்க, இப்ப பெரிய பெரிய பேச்சாளர் எழுதும் போது இந்த இடத்துல நான் பாஸ் பண்ணி பேச போறேன், கண்டிப்பா ஆடியன்ஸ் கை தட்டுவாங்க. அப்ப அவ்வளவு ப்ரிப்பேர் பண்றாங்க. இப்போ ராஜா வந்து கைத்தட்டல் ஒரு வாட்டி வாங்கல. ஸோ இவர் என்ன நினைக்கிறார், இந்த பாட்டு போய் நிக்கணும். சில பேர் சொல்லுவாங்க, இந்த இந்த பாட்டு கேட்டா என்னை ஏதோ பண்ணுது உள்ளுக்குள்ள. சில பேர் சொல்றாங்க, இந்த பாட்டு கேட்டா என்ன உடம்பு சரியாலாம் போகுது, பிரச்சனை இப்ப பாட்டு கேட்டா. அவர் அதெல்லாம் நினைக்கவே இல்லை. அந்த டைம்ல ஆப்டா ஒரு மியூசிக் கம்போஸ் பண்ணி கொடுக்குறாரு. ஆக்சுவலா அவருக்கே தெரியாம ஒரு குவாலிட்டி he has. என்னன்னா it time travels. இப்போ விஜயகாந்த் சார் இறந்துட்டாரு, பாடி ஃபியூனரல் போகும்போது நிறைய பாட்டு போட்டிருந்தது. ஒரு சேனல்ல ஒரு பாட்டு போடும்போது எனக்கு அப்படியே ஷாக் ஆச்சு. இந்த படத்துல வந்த பாட்டு ஒரு இருபத்தஞ்சு வருஷம் ஆயிருக்கும், அந்த பாட்டு ஆப்டா அன்னைக்கு அவருக்கு இருக்கு. அப்ப எப்படி அவருக்கு தெரியும் அந்த பாட்டு இவ்வளவு ஆப்டா இருக்கும்னு சொல்லிட்டு? Which means அந்த fourth dimension call time travel பண்றாரு. நீங்க சுச்சுவேஷன் சொல்லும் போது காத்துலயோ எங்கேயோ என் பாட்டு அடுத்த நூறு வருஷம் இருக்கும்னு சொல்லி அவர் கம்போஸ் பண்றாரு. அவர் சொல்றாரு, எனக்கு தெரியல எப்படி நடக்குதுன்னு சொல்லி. Because இந்த டைம் டிராவல் இருக்கிறனால, இன்க்ளூடிங் his instrumentation. இப்போ ரீசெண்டாக சம்படி யூடியூப்ல பேசினாங்க, குளூர் பிரதேசத்தை அவர் கிட்டார்ல காட்டியிருக்காரு, பேஸ் கிட்டார்ல.
எலும்பை உருக்கும் குளிர அவர் காட்டியிருக்காராம் மகேந்திரன் சார் அவர் படத்தை. அப்பதான் எனக்கே தெரியும். அது வரைக்கும் அந்த பாட்டை நான் அப்படி கேட்டதே இல்லை. அப்ப நான் திரும்பி கேட்கும்போது ஊ, ஊ, ஏதோ ஒரு கிட்டார், பேஸ் கிட்டார் ஏதோ பண்ணி வச்சு பண்ணி வச்சிருக்காரு. அப்போ அவரு ஆப்டா அந்த சுச்சுவேஷனுக்கு என்ன சவுண்டு கொடுக்கணும், என்ன டோன் கொடுக்கணும் கொடுக்குறாரு. ரீசன் வைஸ் சப்ஜெக்ட்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. அந்த ரீசன்னால தான் அவர் பாட்டு இன்னைக்கும் நான் நிக்குது. இப்போ வந்திருக்கிற லேட்டஸ்ட் படம் வரைக்குமே ப்ராப்ளி அந்த ஃபைட் வரும்போது அப்படியே எலிவேட். நான் இப்போ ஓடிடி தான் படம் பார்த்தேன். அந்த ஃபைட் வரும் அப்படியே எலிவேட் ஆகுது படமே. அது வரைக்கும் எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. தோ நம்ம கேட்ட பாட்டு தான் அது, அப்படியே டோட்டல் எலிவேட் ஆகுது. அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படம் வேற சஸ்டெயின் ஆயிட்டு இருக்கு வேற லெவல்ல. So that what the music makes sir. ஆக்சுவலா மியூசிக் வந்து ஒரு ஃபார்ம் ஆஃப் தெரப்பின்னு சில பேர் சொல்றாங்க. பட் ஆக்சுவலி it elevates. நம்ம எந்த மொமெண்ட்ல இருக்கோமோ அந்த மொமெண்ட்ல நம்மளை எலிவேட் பண்ணும். ஸோ அதுதான் ராஜா சாரோட மியூசிக். இப்போ யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா they all love Aniruth. Aniruth பார்த்தீங்கன்னா நல்ல ரிதம் பேட்டர்ன் நல்லா இருக்கும், அவரது மியூசிக் காம்போசிஷன் நல்லா இருக்கும். ஏன் மோஸ்ட் ஆஃப் பீப்புள்னா இந்த யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு they want rock and roll மாதிரி இதெல்லாம் நிறைய பேர் பண்ணிட்டாங்க, இன்க்ளூடிங் எம்எஸ்வி கூட பண்ணிட்டாரு. பட் பசங்களுக்கு என்ன அது மாதிரி ஒரு பெப். அண்ட் அதே மாதிரி இவங்க வந்து அஞ்சு நிமிஷம் பாட்டை கேட்கலாம் விரும்புறது இப்போ இருக்க ஜென்ரேஷன். They want ஒரு ஒன்றரை நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பாட்டு அப்படிதான் they want.
ரீல்ஸ் கண்டென்ட் பண்ற மாதிரி.
அதுக்கு மேல அவங்களால கேட்க முடியல. Then then they skip to the next one. So அனிருத்தோட music is apt for them. ஏன்னா அவர் எல்லா விதமான சவுண்ட் கொடுக்குறாரு. நீங்க ஒரு தேட்டர்லாம் உட்காந்து பார்த்தீங்கன்னா அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் அவ்வளோ நல்லா இருக்கு. நான் ரஜினி சாரோட படம் தேட்டர்ல பார்த்தேன், அந்த பேட்டை நினைக்கிறேன். அதுல வந்து ஒரு பர்டிகுலர் சாங் பண்ணும்போது அந்த ஹாஸ்டலோட சேர்த்து அந்த மியூசிக் வந்திருக்கும். Which means அவர் என்ன பண்றது, younger generation is not for fifty sixty year old. ஏன் பார்ப்பாங்கன்னா ரஜினிகாந்த் போய் பார்ப்பாங்க. But what he thinks is இந்த யங்கர் ஜென்ரேஷன் பெப் திரும்பி ஆடியன்ஸ் வரும்ட்டு அதுக்காக நான் பெப்பி ட்ரம்பட் இதை எல்லாருமே ட்ரம்பட் யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் the way our ட்ரம்பட்டை use பண்ணிக்கிறது, கம்போஸ் பண்ணுறது, and is amazing for the younger generation. அவருமே பார்த்தீங்கன்னா இது பண்றதுனால எல்லா top heroes they want to go to Aniruth. And again market பார்த்தீங்கன்னா எப்படி சார் இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், அந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில எந்த குதிரை ஓடுதோ அந்த குதிரை மேலே they keep on betting. So Mister Rajinikanth படம் ஹிட் ஆகுது, கமல்ஹாசன் படம் ஹிட் ஆகுது, எல்லாம் அனிருத் மியூசிக் பண்ணும்போது even people from Andhra Pradesh they'll come டோலிவுட்ல வந்து எங்களுக்கும் மியூசிக் போடுதுன்னு சொல்லிட்டு அப்படி is very peppy. அந்த பெப்பி பண்றதுனால எல்லாருக்கும் ஹிட் ஆகுது. அன்னைக்கு அந்த படம் ரிலீஸ் ஆகிற ஒரு ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸ்க்கு ரிங் டோனா நிறைய பேர் வச்சுக்கிறாங்க. படம் ஹிட் ஆன பிறகு அடுத்த படத்தோட ரிங் டோன். ஸோ அந்த லெவல்ல youngster is hitting a lot. அவர் யார் கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னா people who love Ilaiyaraaja more. அவங்கள மாற்றவே முடியாது நம்மளால. இன்க்ளூடிங் என்னையும் வச்சுங்கன்னா we love Ilaiyaraaja more. So எந்த மியூசிக் கேட்டாலும் நம்மளுக்கு இதுதான் பெஸ்ட்னு சொல்லுவோம். But is is also learn basic music very strong. Younger age வந்து எல்லாம் பண்ணார். ஆனா அவர் என்ன பண்ணாருன்னா ஆப்டா எனக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுதா த்ரீ மந்த்ஸ் என் படம் ஹிட்டா இருக்கணும், போஸ்ட் ரிலீஸ் ஒரு ஆடியோ லான்ச் படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் அங்க வரைக்கும் பாட்டு இருந்தா போதும். And they make as business. Raja என்ன நினைக்கிறாருன்னா நான் இறந்த பேருக்கும் ஒரு நூறு வருஷம் இந்த பாட்டு காத்துல நிக்கணும். அதுதான் இவங்க பேர் ரெண்டு பேர் டிஃபரன்ஸ். நான் நிறைய மியூசிக் டைரக்டர், இன்ஃபேக்ட் ஒரு மியூசிக் டைரக்டர் நான் போய் பார்த்து அவர்கிட்ட சொன்னேன், சார் மியூசிக் வந்து ராஜா இப்படிதான் பண்றாருன்ட்டு. அவர் அது கேட்க விரும்பல, எனக்கு என்ன தோணுதோ அதுதான் நான் கம்போஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டாரு. ஸோ அந்த ஒரு லேர்னிங் யாருக்கு வருதோ அவங்க definitely they will go to the next level sir.
எந்த ஒரு ஹீரோக்கு ராஜாவோட சாங்ஸ் எல்லாம் இன்னும் உயிர்ப்போட இருக்கு அப்படின்னு நீங்க பாக்குறீங்க சார்? எல்லா ஹீரோஸ்க்கும் பண்ணியிருக்காரு, பட் அவரோட மியூசிக்கும் இந்த ஹீரோவும் நம்ம ஸ்கிரீன்ல பார்க்கும்போது நமக்கு இன்னும் பெரிய கனெக்ஷன் வருது.
Almost all hero sir. ஆனா நிறைய நீங்க வீடியோல நீங்களும் பார்த்திருப்பீங்க, எவ்ரிபடி சேஸ் ராமராஜன் ஆர் ராஜ்கிரண், அவங்க அவங்க ரெண்டு பேரும் ஆப்டா இருக்குன்ட்டு. It's not like that. ஒரு சாதாரண ஒரு மூவி, ஒரு ஜாகிங் யோசிச்சு பாருங்களேன், ஒரு ஜாகிங் பருவமேக்கு என்ன மாதிரி ஒரு காம்போசிஷன் பண்ணிருக்கோம். It is not மோகன் ஆர் not Raja வந்து irrespective of whoever hero it is, அந்த சுச்சுவேஷனுக்கு he is apt, is giving a treatment, அவ்வளவுதான். அந்த ட்ரீட்மெண்ட் வந்து அவங்க மேல பிளேஸ் ஆகுறதுனால இந்த பாட்டு வந்து இன்னமும் நிக்குது. இந்த பாட்டை நம்ம திரும்பி திரும்பி கேட்கும் போது தான் ரஜினிக்கு இவ்வளவு நல்லா போட்டிருக்காரு, கமலுக்கு இவ்வளவு, அவர் எல்லாருக்குமே சேம் காம்போசிஷன் தான் போட்டிருக்காரு. ஒரு சில பாட்டுகள் ப்ராபபிளி இதை மாத்தி அவர் ஒரு நாலஞ்சு சாம்பிள்ஸ் கொடுத்திருப்பாரு, அவருக்கு தெரியும் முதல் சாம்பிளே கரெக்டா இருக்கும்ட்டு. அவங்க ஜட்மெண்ட் என்ன பண்ணிருப்பாங்க, நாலாவது சாம்பிள் தான் நல்லா இருக்கணும். அதனால பாட்டு ஃபெயிலியர் ஆக வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பட் அவர் யாருக்குமே பர்டிகுலரா அவர் பண்றது இல்ல, எல்லாருக்குமே நார்மலா தான் அவர் கம்போசிஷன் பண்ணியிருக்காரு. இன்க்ளூடிங் நாசரோட படமே எடுத்துங்க, அவர்லாம் ஒரு ஹீரோவே கிடையாது. ஆனா அவர் வந்து படம் எடுத்தாரு, அந்த படத்தை கேரக்டர் பாத்தீங்கன்னா அவர் கூத்தாடி அதுக்கு என்ன அமேசிங் பாட்டு போட்டு கொடுத்தாரு. ஸோ அவர் வந்து அந்த கதைக்கும் சுச்சுவேஷனுக்கு தான் is narrating his composition.
இப்போ ilaiyaraaja மாதிரி ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் இருக்கிற இந்த இண்டஸ்ட்ரியில இசை புயல் ஒருத்தர் உள்ள வந்து அவரும் அவருக்கான ஒரு இடத்தை பிடிக்கிறாரு. அவருடைய அந்த மியூசிக் கம்போசிங் ஸ்டைல், அவர் ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்ற விதம் அது எப்படி?
Fantastic sir. In fact வந்து மிஸ்டர் திலீப் வந்து அவரோட இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வந்து பிரசாத் ஸ்டுடியோவில் ஹையர் பண்ணியிருப்பார் வாசிக்கிறவங்களுக்கு. அப்படி அங்க விஜய் மேனுவல் ஒருத்தர் கூட ரொம்ப நெருக்கம், கீபோர்டு வாசிக்கிறவர், ராஜா சார் கூட கிட்டத்தட்ட ஃபார்ட்டி இயர்ஸா வாசித்திருக்காரு. அவர் ரெக்கமெண்ட் பண்ணிருக்கலாம் ப்ராப்ளம், எனக்கு தெரியாது, ஏன்னா அவர் எனக்கு எனக்கும் பரிச்சயமான விஜய் மேனுவல். அப்படிதான் திலீப் வந்து உள்ள வந்து வந்தாரு. அவர் நிறைய வாட்ச் பண்ணியிருப்பாரு. அவர் ஆக்சுவலா வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் தான் வந்து கொடுத்திருந்தாரு. He was very technical with that. ஏன்னா அந்த மிஷினை வாங்கி அந்த மிஷினை செல் பண்ற ஒரு சாம்பிளரா இருக்கட்டும், ஒரு கீபோர்டா இருக்கட்டும். அப்போ ராஜா சாரோட காம்போசிஷன் பார்த்திருப்பாரு. அந்த டைம்ல அவருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும், நம்மள ஒரு மியூசிக் டைரக்டர் ஆகலாம், ஏன்னா ஒரு சாமி மாதிரி நம்மள பாக்குறாங்க, அந்த ஒரு ஆசை இருக்கும். That is our Roja came. ரோஜாவோட ஃபர்ஸ்ட் நான் கேட்கும்போது ஒரு சில பாடலாம் என்னமோ ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலா இருந்தது, எனக்கு புதுசா இருந்தது. நான் கார்ல சென்னையில போகும்போது எனக்கு குளிர்ற மாதிரி ஃபீலிங், அந்த வெள்ளை ஒரு ஒரு சாங் வரும், அந்த kind of bass setup and rhythm all that. Later only நான் வந்து விஜய் மேல கேட்கும்போது is a very good technician Samuel திலீப்னு சொன்னாரு. அவர் காம்போசிஷன் பாத்தீங்கன்னா டோட்டலா அன்னைக்கு வேர்ல்டுக்கு என்ன தேவை, ஒரு westernise tone. Is very good on engineering, mixing is very good. நிறைய பேர் சொல்லுவாங்க அவர் நைட்ல தான் கம்போஸ் பண்ணுவாரு, பட் அவர் என்ன பண்றாருன்னா இம்ப்ரூவைஸ் பண்ணிட்டே இருக்காரு. எனக்கு ஒரு பாட்டு கொடுக்குறீங்க, அந்த பாட்டை நான் திரும்பி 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 இம்ப்ரூவைஸ் பண்ணிட்டு இருக்கேன். அங்க ஒர்க் பண்ண ஒருத்தர் என்கிட்ட என்ன சொன்னார், பேஸ் கிட்டார் வாசித்தவர், பாட்டு ஓடிட்டே இருக்குமா அங்க மேல அந்த சேனல் ஓடிட்டே இருக்கும். ஒரு ஒருத்தரும் கேட்பாரு, இது எப்படி, இதை மாத்தலாமா, இதை ஆட் பண்ணலாமா, இங்க கொஞ்சம் பேஸ் ஆட் பண்ணலாமா. ஸோ which means அவர் ஒரு பாட்டை வெளியே ஒரு டைரக்டருக்கு ஆர் ப்ரொடியூசர் போட்டு காட்டுறதுக்கு முன்னாடி அது ஒரு ஹண்ட்ரட் டைம்ஸ் ரீஒர்க் பண்ணிட்டே இருக்காரு. வேற Raja சாருக்கு என்ன ஆச்சுன்னா, அவருக்கு ஒரு வருஷத்துக்கு ஐம்பது படம் அறுபது படம் வருது. He doesn't have time to do all that. Compose பண்ணி கம்போஸ் பண்ணி இவங்க என்ன பண்றாங்க, சூஸியா இருக்காங்க. ஒரு படம் பண்ணா அந்த படம் பேசணும் என்னை பத்தி. So they spend time on improving technology more into it. அதுல what is இந்த மிக்சிங்ல சாம்பிளர் சவுண்ட் எப்படி ஏற்றலாம், வேற என்ன பெஸ்ட் கொண்டு வரலாம், அமேசிங் டெக்னீஷியன்ஸ் அவங்கெல்லாம். அதே மாதிரி இவங்க புது ஏஜ் கம்போசர்ஸ்னால சிங்கருக்கு வந்து தேர் கிவிங் வாய்ப்புகள், வேற இம்ப்ரூவைஸ் நீங்க பண்ணலாமான்னு சொல்லிட்டு. ஆனா ராஜா சார் கிட்ட நான் எழுதிட்டேன்னா அவ்வளவுதான், there is no improvise, இதுதான் பெஸ்ட். ரீசெண்டாக கூட மிஸ்டர் yuvan சங்கர் ராஜா சொல்லியிருப்பாரு, அந்த ஒரு படத்தை வந்து அப்பா ராஜா சாரோட பாட்டை வந்து மிக்ஸ் பண்ணி போடணுன்ட்டு. அப்ப ராஜா சார் கேட்டாராம், அது அதுல என்ன பண்ணுவீங்க ரீமேக்கு, ஏற்கனவே ultimate I done on it, ஏற்று அந்த பாட்டை வந்து சந்தானம் படத்துல பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரு கம்போசருக்கு தெரியும் இவரை தான் பண்ண முடியும்ட்டு. பட் அதை பிரேக் பண்ணி எப்படி how we say ஒரு ஐடி வந்து ஒரு பூம் ஆச்சு the whole வேர்ல்டுன்ட்டு. அது மாதிரி Rahman came, he burst out everything. இந்த rahman வந்த பிறகு என்ன ஆச்சுன்னா, சின்ன சின்ன பசங்களுக்கும் நம்ம ஏன் ஒரு சிங்கிள் ஆல்பம் ரிலீஸ் பண்ணக்கூடாது, அது வரைக்கும் அப்படிலாம் ஒரு தாட் யாருக்குமே கிடையாது. அந்த டைம்லயே எம்டிவி எல்லாம் காணாம போயிடுச்சு. அப்பெல்லாம் ஒரு காலத்துல எம்டிவி இருக்கும். இந்த rahman வந்து இது பண்ற டைம்ல everything is gone. So ஒரு இன்க்ளூடிங் ஒரு பாட்டு அது சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலேன்னு, அந்த பாட்டு அன்னைக்கு எப்படி ஹிட் ஆகுமே தெரியவே தெரியாது. ரீசெண்டா ஒரு ஃபங்க்ஷன்ல அவர் பீட்டர்ஸ் பாடியிருக்காரு, அவரு சுரேஷ் பீட்டர்ஸ். அதை கேட்டு அப்பதான் தெரியுது என்ன விதமான ரிதம் பேட்டர்ன் rahman பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு. So later part of year வந்து நமக்கு தெரியுது சொபிஸ்டிகேட்டட் ஹெட்ஃபோன் வைக்கும் போது. அதை அவரு வரும்போதே ரோஜால பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ எல்லாருக்கும் என்ன வந்து ஒரு புது சவுண்ட் கிடைக்குதுன்னு சொல்லி people all went let's try. ஒரு பிளேட் சாப்பாடு சாப்பிட்றோம் சார், எல்லா சாப்பாடும் நான் பிசைஞ்சு வாயில வச்சேன்னா சோக் பண்ணி செத்துருவேன். இந்த சாப்பாடு ஏன் சாப்பாடு, நான் மெதுவா சாப்பிட்றேன்னு சொல்லி ராஜா சாப்பிட்றாரு. rahman நான் மெதுவா சாப்பிட்றேன், நான் சாப்பிட்றேன். ஸோ அது மாதிரி வர எல்லா கஸ்டமருக்கும் they're giving their best. Let's take time. நான் நான் நினைக்கிறேன் மிஸ்டர் rahman will say வந்தா சார் டெஃபினட்டா ஒரு பாட்டு வரதுக்கு உங்களுக்கு த்ரீ மந்த்ஸ் ஆகும். He has international assignments too. So கொடுக்கும்போது he gives the best. இங்க என்ன பண்றாங்கன்னா இன்ஸ்பிரேஷன் பண்ண மாட்டேன்றாங்க. அந்த நேரத்துக்கு it become super duper hit. Rahman Rahman கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு வந்து கொஞ்சம் நிலவுன்னு ஒரு பாட்டு. Sometime I play that song ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் லூப்ல போட்டு பார்ப்பேன். Amazing orchestration, technology or techniques to the max. அது rahman சார் கிட்ட பார்த்துருக்கேன் நான்.
ஓகே சார், இப்போ இந்த ஜென்ரேஷன் பார்க்கும்போது இப்போ aniruth ஒரு சைடு இருக்க மாதிரி சந்தோஷ் நாராயணனோட மியூசிக் வந்து யூனிக்கான ஒரு இதாக இருக்கு.
ம்
அதை கேட்கும் போதே நம்ம ரெகக்னைஸ் பண்ணிடலாம் அவரோட சாங் தான் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அவர் எந்த மாதிரியான ஒரு விஷயத்த வந்து ஆடியன்ஸோட கொண்டு போறாரு, கனெக்ட் பண்றாரு, அவரும் நிறைய ஹிட் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு.
ம் இப்போ சந்தோஷ் நாராயண் பார்த்தீங்கன்னா அவரது நான் கப்பல் ஆஃப் இப்போ லேட்டஸ்டாக வந்திருக்க பாட்டெலாம் நான் கேட்டிருக்கேன் நான். அவர் is very energetic and அவர் எப்போ கேட்டாலும் சொல்ல நானும் ராஜா சார் பாட்டில் தான் நான் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு. இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா I have make my director happy.
ஒரு சில பேர் தான் இப்போ அஹ், சந்தோஷ் எடுத்துங்களேன், அதை தாண்டி அவர் என்ன பண்றாரு, எங்க அம்மாவுக்கு இந்த பாட்டு ஃபர்ஸ்ட் பிடிச்சதுன்னா எல்லாருக்கும் பிடிச்சிடும். So how do I make அந்த ஒரு ரீச், அதுல ரொம்ப தெளிவா இருக்காரு. என் டைரக்டர் இந்த பாட்டை ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் பிடிச்சதுன்னு சொன்னா கூட எங்க அம்மாக்கு பிடிக்குதா, எங்க அப்பாவுக்கு பிடிக்குதா, என் பக்கத்துல இருக்காருன்னு பிடிக்குதா, அதுல ரொம்ப அவர் தான். I think that is thumb rule நினைக்கிறேன். I want everybody to say about my song. அவங்க சார்ட்ல அட்லீஸ்ட் ஒரு டாப் டென்ல ஒரு செவன் சிக்ஸ் ரேஞ்சில் இருந்தா கூட போதும்னு சொல்லிட்டு that is how he's doing it. And he's a friendly person, director friendly person. நீங்க என்ன கேட்குறீங்களோ மாத்தி மாத்தி he will do it. நான் பண்ண ரிசர்ச்ல அவரை பத்தி விசாரிச்சது தான்.
இனி வர போற நாட்கள்ல ஃபியூச்சர்ல இந்த மாதிரி சினிமா மியூசிக் அப்படிங்கிறது எப்படியெல்லாம் மாற வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறீங்க? இப்போ நம்ம டெக்னாலஜி நிறைய வந்துருச்சு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எப்படி இருக்கும் music industry?
Sir, music industry will definitely be there sir. ஒரு either it will be stock மியூசிக்காக இருக்கலாம், ஆர் ஒருத்தர் கம்போஸ் பண்ணி கொடுக்குற மியூசிக்காக இருக்கலாம். இப்போ ஸ்டாக் மியூசிக் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பண்ணது ஒரு ராயல்ட்டி கொடுத்து போட்டுட்டு இருப்பாங்க. எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்கும் சார் கண்டிப்பா. இன்னைக்கு ஒரு புது ஒரு ஒரு இசையமைப்பாளர் ஒருத்தர் வரணும்னா அவருக்கும் வாய்ப்பு இருக்கும். பட் அவர் எங்க கரெக்டா நாக் பண்றாரு டோரை, that's very important. எனக்கு நேற்று ஒருத்தர் ஹைதராபாத்ல கால் பண்ணாரு. அவர் வந்து சென்னை பேஸ் ஆன ஆளு, ச- சந்தீப்னு ஒரு பேரு. அவர் வந்து தேர்ட்டி எயிட் இயர்ஸ் ஆகுது. அவங்க வீட்ல இருந்து என்கிட்ட பேச சொன்னாங்க. அவர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்காரு, ஒரு மூணு கதை வச்சிருக்காரு. I want become a director. நான் சொன்னேன், ஹைதராபாத்ல ஒரு ஆள் இருக்காரு, போய் அவரை முதல் பாருங்க, you will have lot of idea. அதுக்கப்புறம் நீங்க டிசைட் பண்ணுங்க. இந்த இண்டஸ்ட்ரியில முப்பத்தெட்டு வயசு ஆச்சு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் ஐம்பது அறுபது வயசாகி இன்னும் டைரக்டர் ஆகாம இருக்காங்க. ஸோ உங்க ரீச் எப்படி போகணும்னா, எங்க நாக் பண்ணா என் டோர் திறக்கும் இசையமைப்பாளர் வாய்ப்புக்கு, அதை இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் தெரிஞ்சுக்கணும். It is not ஸ்ட்ரெயிட்டா நான் இல்லை இவ்வளவு படிச்சு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்கு. நான் எப்படி சொன்னா, என் பிளேட் சாப்பாடு எனக்கு தான், உங்க பிளேட் சாப்பாடு உங்களுக்கு. அது மாதிரி உங்களோட சாப்பாடு மார்க்கெட்ல இருக்கு. அதுக்கு you have to find out யாரை போய் எங்க பார்த்தா. ஒரு காலத்துல கோடம்பாக்கம் போனா எல்லா இசையமைப்பாளர் எல்லா டைரக்டர் இருப்பாங்க நினைப்பாங்க. இன்னைக்கு அவங்க வெவ்வேறு இடத்துல மாறிட்டாங்க இன்னைக்கு. ஸோ இதை நீங்க முதல் கண்டுபிடிங்க. யார்கிட்ட போய் உங்க சாம்பிள்ஸை ரெடி பண்ணுங்க. இப்போ லேட்டஸ்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்தனால சவுண்ட்ஸே டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ அது உங்களோட சின்ன சின்ன ஒரு ஒரு மூணு நாள் சாம்பிள் ரெடி பண்ணுங்க. ஒரு சோகத்துக்கோ ஒரு ரொமான்ஸ்க்கோ ஒரு மூணு நாள் ரெடி பண்ணுங்க. ஒரு சும்மா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஏதோ ஒரு படத்துக்கு நீங்க பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணுங்க, கம்போசிஷன் ஏன் இப்படி பண்ணீங்கன்னு சொல்லி ஒரு அஞ்சாறு ரீசன் இதோட உங்க சாம்பிள் எடுத்துட்டு போய் go meet directors. Not top directors நான் போகணும்னு கேட்கவே இல்லை. Lot of young directors. இப்போ அந்த படம் சசிகுமார் படம் நான் இன்னும் பார்க்கல.
Tourist family.
ஏன் எல்லாம் சொல்றாங்க அமேசிங் சப்ஜெக்ட்னு சொல்லிட்டு. அது இன்னொருத்தர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு, எப்படி கேரளால they only work on subject, அது மாதிரி இருக்கு இந்த படம். And அந்த பையன் யார்கிட்டயுமே டைரக்டர் யார்கிட்டயும் ஒர்க் பண்ணலையா. ஸோ சம்திங் லைக் மணிரத்னம் மாதிரி யார்கிட்ட ஒர்க் பண்ண டைரக்டா story such wonderful and saying people are coming back again. இது மாதிரி directors they have to find. நான் வீட்லயே உட்காந்து எனக்கு வாய்ப்பு கிடைக்கல சொல்றதுக்கு பதிலா தேடணும் போயிட்டு. இப்போ ஒரு ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடக்குதுன்னா காசு செலவு பண்ணி கோ பை டிக்கெட்ஸ். ஆர் இங்க இல்லையா ஹைதராபாத் போங்க, பெங்களூர் போங்க, கீப் ஆன் சர்ச்சிங். எங்கேயாவது உங்க எங்கேயாவது கிடைக்கும் சார். தட்டாம எப்படி சார் டோர் ஓப்பன் ஆகும்? I always பீப்புள்னா ஹெலன் கெல்லர் அழகா சொல்லியிருப்பாங்க, எல்லா கதவும் மூடி இருந்தாலும் கவலைப்படாதீங்க, அந்த பக்கம் ஒரு வென்டிலேட்டரோ ஒரு விண்டோ ஓப்பன் ஆயிருக்கும். நம்ம அந்த அந்த ஃபோக்கஸை தான் நம்ம மாத்தணும். நம்ம என்கிட்ட ஒரு டேலண்ட் இருக்கு, ஒரு சப்ஜெக்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், யாரை நாக் பண்ணா கிடைக்கும்?
கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது பேர் மேலே நோன்னு சொன்னாங்க சார் மைக்ரோசாஃப்ட் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. But he never stopped, he was keep on knocking. நான் நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன், எஸ் இமேஜின் பண்ணலாம், நான் பெட்ரோல் வந்து என் பைக்ல ஒரு ஒரு இரநூறுவாக்கு போட்டு நான் அண்ணா நகர், அடையார், அம்பத்தூர் போயிட்டு வந்துடலாம். ஆனால் ஒரு நாலு லட்சம் கிலோமீட்டர் போகிறதுக்கு நான் என்ன பெட்ரோல் போடுவேன்? சும்மா ஒரே வார்த்தை தான் ஜான் எஃப் கென்னடி சொன்னாரு, ஒரு நாள் மனிதனை நல்லா காமிச்சு பத்திரமா அவங்களை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு. ஸோ அதை நிறைவேற்றுறதுக்கு எவ்வளோ பாடுபட்டிருப்பாங்க நாசா. இன்னைக்கு ஈஸியாச்சு வானத்தை விட்டு வெளியே போறது, ஸ்பேஸ் விட்டு வெளியே போறதுக்கு. ஸோ அந்த ப்ரிப்பரேஷன் தான் நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன், be ready once you very clear. Knock பண்ணிட்டே இருக்க டோரை, டோர்ஸ் will definitely open. நாலு பேர் பிடிக்காதுன்னு சொன்னாங்களா, அஞ்சாவது பேர் போங்க, ஆறாவது பேர், இந்த நாலு பேர் பிடிக்காதுன்னு சொல்லும்போது நோட் பண்ணுங்க, ஏன் இவங்க வேணாம் வேணான்னாங்க. It's not because of my appearance, it's not because of என்னோட ப்ரெசன்டேஷன் ப்ராப்ளம் தப்பா இருந்திருக்கலாம். ஸோ நான் எப்படி ப்ரெசென்ட் பண்ணலாம், எந்த டைம் போய் ப்ரெசென்ட் பண்ணால் தேல் பி ஃப்ரீ. அப்படி இதெல்லாம் குட்டி குட்டியா ஒரு ஸ்கில் கத்துங்க. And then once you are ready, go knock every door. எனக்கு மியூசிக் சொல்லி கொடுத்தவரோட அண்ணன் வந்து ஒரு மியூசிக் டைரக்டர். அவர் வந்து ஒரு படம் பண்ணாரு, சாங்ஸ் நல்லா இருந்தது. I'm talking about ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி. இன்ன வரைக்கும் அவர் ட்ரை பண்ணிட்டே தான் இருக்காரு.